இந்து தமிழ் திசை நாளிதழின் முதுநிலை ஆசிரியர் உயர் திரு மு. முருகேஷ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
யாரு மேலே கீறினாலும் யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான், ஆக மொத்தம் எல்லாருமே பத்து மாதம் தான் என்ற மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் வரிகளை சொல்லி அன்பு தோழர் கவிஞர் நடராஜன் பாரதிதாசன் பாரதிதாஸ் எழுதியிருக்கும் பார்பர் நாமா என்கிற ஒரு அற்புதமான கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வழக்கமாக கடைசியில் பேச வருபவர்கள் சொல்கிற வார்த்தை என்னவென்றால், எல்லோரும் கவிதைகளை சொல்லிவிட்டார்களே, நான் எதை சொல்ல என்பார்கள். உண்மையில் எனக்கு பிறகு இன்னும் பத்து பேர் பேச வந்தாலும் கூட பேசுவதற்கான அடர்த்தியான உள்ளடக்கங்கள் கொண்ட கவிதையோடு இந்த நூல் இருக்கிறது என்பதால் நான் கடைசியில் பேச வந்திருக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு வரவேற்புரையை, அதை வரவேற்புரைன்னு சொன்னால் வரவேற்பு கூட ஒத்துக்காது, அந்த அளவுக்கு புத்தகம் குறித்து ஒரு விமர்சனமாகவும் சொல்லிவிட்டிருக்கிறார் ஜீவகரிகாலன். அவர் சொன்ன சில வார்த்தைகளை நானும் முன்மொழிகிறேன். ஒரு பணி நாளில் ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு, அதுவும் தலைநகர் சென்னையில் இவ்வளவு கூட்டம் என்பதை நானும் இப்போதுதான் பார்க்கிறேன். அதற்காகவே ஜீவகரிகாலனை பாராட்டலாம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அழைப்பதில் என்ன தெரியுமா போறாங்க, நாலரை மணிக்கு டிஃபன் உண்டுங்கிறாங்க அஞ்சு மணி நிகழ்ச்சிக்கு, அப்பதான் கூட்டம் வரும் நம்பிக்கை. ஆனால் அன்பால் தோழர்களை அழைத்து வந்திருக்கிறார். ஆனால் ஜீவகரிகாலன் சொன்னதுல ஒரு விஷயத்துல நான் வந்து முரண்படுகிறேன். அவர் சொன்னாரு, இடதுசாரி இயக்க சிபிஐ சிபிஎம் தோழர்களை எல்லாம் இலக்கிய கூட்டத்தில் பார்க்கிறேன், அவர்கள் தொடர்ந்து இலக்கிய கூட்டங்களுக்கு போறார்கள், நாம் தான் ஒழுங்காக போவதில்லை என்பதுதான் நமக்குள்ள பிரச்சனை. அதுவும் தோழர் பி எஸ் அவர்கள் ஏராளமான இலக்கிய நூல்களை படித்துவிட்டு அறிவு சார்ந்த விமர்சனங்களை தீக்கதிரில் எழுதி வருகிறார். அதே போலதான் தோழர் வீரபாண்டியன் அவர்களும் மிகச்சிறப்பான கட்டுரைகளை ஜனசக்தியில் மட்டுமல்ல இந்து தமிழ் நாளிதழிலும் எழுதி வருகிறார் என்பதால் இடதுசாரிகள் எப்போதும் இலக்கியத்தோடு இருக்கிறார்கள், மக்கள் தான் கொஞ்சம் பாராமுகமாக இருக்கிறோம் என்பதை அன்பு சகோதரர் ஜீவகரிகாலன் அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல எனக்கு தோழர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களை இந்த புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்பே ஒரு சவரக்காரன் பராக் பராக் என்கிற புத்தகத்தை படித்துவிட்டு உண்மையில் அவரோட கவிதைகள் மேல் எனக்கு ஒரு மிகப்பெரிய காதல். இப்படி ஒரு கவிஞர் சென்னையில் தான் இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்பு சேலையூரில் அன்பு நண்பர் லிங்க நல்லிலிங்கம் வந்திருக்காரு. அவர் வந்து நாற்கரம் என்கிற ஒரு பதிப்பகத்தை தொடங்கினார். அதை தொடக்க விழாவுக்காக போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழாவிற்கு எல்லோரையும் வெளியே அமைத்து இப்போது இந்த புத்தக கடையை திறக்கப் போகிறோம் என்று சொன்னபோது நான் உட்பட எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, நம்ம ஒரு பெரிய கவிஞர் நம்மளை தான் திறப்பாருன்னு நான் நினைச்சேன். என் பக்கத்தில் இன்னொரு என்னை விட பெரிய பத்திரிகையாளர் நம்ம தான் திறக்க போறோம்னு நினைச்சாரு. அதுக்கு பக்கத்துல ஒரு பத்து நூல்களை மொழி இப்படி எல்லா பிரபலங்களும் இருந்தபோது லிங்கம் சொன்னாரு, இந்த புத்தக கடையை திறந்து வைக்க இருப்பவர் ஒரு சவர தொழிலாளியாக இருந்தும் ஒரு சமூகத்துக்கான கவிதைகளை படைக்கிற நடராஜன் பாரதிதாசர் திறந்து வைப்பன்னு சொன்னாரு.
அவர் சொன்ன அடுத்த கணமே நான் சட்டன நடராஜனை பார்த்தேன். அவர் கண்களின் ஓரம் இரண்டு கண்ணீர் துளிகள் அரும்பின. ஒரு கலைஞனுக்கு ஒரு சமூகம் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய மரியாதை அதுதான். ஆனா இந்த நிகழ்ச்சியில எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, ஒரு சமூகத்துல ஒருத்தன் நல்ல வசதியானவனா இருந்தா அந்த சமுதாயம் கொண்டாடும், கண்டிப்பா கொண்டாடும், காசுக்காக வச்சு கொண்டாடும். இல்ல அதிகாரம் படைத்தவனாக இருக்கலாம், இல்ல அரசியல் படைத்தவனாக இருக்கலாம். ஆனால் எந்த சமூகமும் படைப்பாளியை கொண்டாடு. ஏன்னா அவன் அவன் சமூகத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதகுல விடுதலைக்காக போராடுவன் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் இந்த நாவிதர் சமுதாயம் இன்றைக்கு திரண்டு வந்திருக்கிறது என்றால் உண்மையில் அதற்காகவே உங்களை என நெஞ்சார பாராட்ட விரும்புகிறேன். கவிதைக்குள்ள வந்துருவோம். எது கவிதை என்று கேட்டபோது ஒரு கவிஞன் சொன்னான், எது கவிதை? ஒரு கன்னத்தில் அறையும் மறு கன்னத்தில் முத்தமிடியும், ஒரு கன்னத்தில் அறையும் மறு கன்னத்தில் முத்தமிடும் குழந்தையும் கவிதையும் ஒன்றுதான் என்று சொன்னான். அப்படி இந்த கவிதையை எழுதுகிற அன்பு கவிஞர் நடராஜனுக்குள் ஒரு குழந்தையும் இருக்கிறார் என்பதை இரண்டாவது முறையாக இந்த மேடையில் கண்டுகொண்டேன். அவர் வரவேற்பதற்கு முன்னாடி சால்வை பொத்தும் பேசிக்கிட்டே இருந்தவர் ஒண்ணுமே எனக்கு தெரிஞ்சு எதுவும் நடந்த மாதிரி டக்குன்னு ஒரு கணத்துல உடஞ்சா இருப்பாருங்க. அதுதான் இவ்வளவு கோபமும் ஆக்ரோஷமுமாக கவிதை எழுதுகிற ஒரு மனிதனுக்கு ஒரு, ஒரு குழந்தைமையும் இருக்கிறது என்பதை நடராஜன் பாரதிதாஸ் மூலமா கண்டுகொண்டேன். அப்படி இந்த கவிதைகளை படிக்கும் போது எனக்கு அவர் என் மனதிற்குள் எப்படி வந்தார் என்றால், அவர் சவரத் தொழில் செய்யும் போது அவர் கையில் எடுப்பது கத்தி அல்ல, பேனாவாக எனக்கு தெரிகிறது. அதே போல கவிதை எழுதும் போது அவர் கையில் இருப்பது பேனாவாக எனக்கு தெரியவில்லை, அது கத்தியாக தெரிகிறது. அதனால்தான் அன்பு கவிஞரால் இவ்வளவு ஆக்ரோஷமாக இந்த கவிதைகளை எழுத முடிகிறது. இன்றைக்கு தமிழ் சமூகம் என்னவாக இருக்கிறது, இந்த சமூகத்தில் இந்த கவிதைகளுக்கான தேவை என்ன என்பதை அன்பு தோழர் வீரபாண்டியன் அவர்களும் தோழர் பே சண்முகம் அவர்களும் அன்பு அண்ணன் கவிஞர் கவி அவர் கவிதை இங்கிருந்து ஏன் போடலன்னு தெரியல, அவர் அற்புதமான கவிஞர். நான் பள்ளி நாட்களில் இருந்தே அவரது பொய் சொன்னது பௌர்ணமி என்கிற அந்த ஒற்றை புத்தகத்துக்காகவே அவர் பின்னாடி ஓடி இருக்கோம். அவ்வளவு அழகான கவிஞர். இன்னொன்னு திரை நடிகர்னு அவர் சொல்ல, அவருக்கு உண்மையில் நடிக்க தெரியாது. ஆமா, சினிமாவில் கொடுக்கிற கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்கிற திரைக்கலைஞன் தான் அவரை ஒழிய நடிக்க தெரியாது. அப்படி ஒரு அற்புதமான ஆளுமை. இவங்கெல்லாம் சொன்ன பிறகு நானும் சொல்வதற்கு இந்த கவிதைகள் சில விஷயங்கள் இருக்குது. தமிழ் சமூகத்தின் குறியீடாக இருப்பது தேர் என்கிற ஒரு சொல். உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா ஊர்களிலும் தேர்கள் இருக்கின்றன. இதை பற்றி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோணத்தைச் சேர்ந்த கவிஞர் ஆடலரசன் என்கிற ஒரு கவிஞர் தேரை பற்றி ஒரு கவிஞர் எழுதினார். எத்தனை பேர் இழுத்தும் என்ன, எத்தனை பேர் இழுத்தும் என்ன, இன்னும் வரவில்லை சேரிக்குள் தேர் என்று எழுதினார். இது வந்து ஒரு சமூக அடையாளம். இது எப்ப எழுதினது? முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போது ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு இதே தேரை இன்னொரு கவிஞர் எழுதுறாரு. கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கவிஞர் கவிதை தம்பி என்ற ஒரு கவிஞர் எழுதுறாரு. அவர் எழுதுறாரு, நிற்கிறது தேர், நிற்கிறது தேர், ஆளாளுக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள் கலவரத்தை. ஒரு ஊர்ல தேர் நிக்குதுன்னா ரெண்டு ஜாதிக்கார அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். பரிவட்டை நீ கட்டுறதா நான் கட்டுறதா, வடத்தை நீ பிடிக்கிறதா நான் பிடிக்கிறதா, உன் தெருவுக்குள்ள முதல்ல வரணுமா என் தெருவுக்குள் முதலில் வருமா என்று ஜாதிய சிக்கல்களால் இடித்துக் கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தின் உச்சி மயிரை பிடித்து உழுக்குவது போல எழுதியிருக்கிறார் அன்பு கவிஞர் நடராஜன் அவர்கள். அவரது முதல் தொகுப்பையும் தாண்டி இதில் இன்னும் மொழி செறிவும் படிக்கிற வாசகர்களின் மனதில் தைப்பது போலவுமான வரிகள் ஏராளமாக இருக்கிறது. ஒரு நல்ல கவிதை படிக்கும்போது இன்னொரு நல்ல கவிதை நினைவு. நான் நிறைய கவிதைகளை குறிச்சிருக்கேன். ஏன்னா தோழர்களை காக்க, பொதுவாகவே நான் சொல்லுவேன், கம்யூனிஸ்ட் தோழர்கள் எங்க போனாலும் காக்க வைக்காதீங்க. அது என்னங்கன்னா, அவர்கள் இங்கே ஒரு இடத்தில் காத்திருக்கிறார்கள் என்றால் இன்னொரு போராட்டம் அவர்களுக்காக காத்திருக்கிறது என்ற அர்த்தம். அதனால யாரை வேணாலும் காக்க வைக்கலாம், தோழர்களை நம்ம காக்க வைக்கவே கூடாது. அதனால தோழர்கள் இருக்கும்போது, ஏன்னா இவங்களோட பேச்சையெல்லாம் கேட்பதற்காக பல கூட்டங்களில் நான் காத்திருந்தவன். இன்றைக்கு எனது பேச்சை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனக்கான ஒரு பெருமையாக பார்க்கவில்லை. இந்த நூலின் ஆசிரியர் அன்பு கவிஞர் பா- நடராஜன் பாரதிதாஸ் அவர்களுக்கான பெருமையாக பார்க்கிறேன். இதுல ஒரு அழகான கவிதை எழுதியிருக்காரு, ஒரு விண்ணப்பம்னு ஒரு கவிதை. அந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு வேறொரு கவிதையும் நினைவுக்கு வந்தது. ஏனென்றால் ஒரு நல்ல கவிதை என்பது இன்னொரு நல்ல கவிதையை நினைவுபடுத்துவதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அழகான கவிதை. இவர் வந்து விண்ணப்பத்தை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இதே தலைப்பில் இவர் தலைப்பு வைக்கல எந்த கவிதைக்கும். இவரோட கவிதைகள் எல்லாமே பூச்சூடாத தேவதைகள். ஏன்னா எந்த தலைப்புக்கும் தலைப்பு சூடவில்லை, எண்கள் தான் சூடியிருக்காரு. இதே தலைப்பில் புதுக்கோட்டையைச் சேர்ந்த கவிஞர் ராசி பன்னீர்செல்வம் என்பவர் ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அது கவிதைன்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு வந்து கேள்விகளாக தான் இருக்கும். கவிதையின் தலைப்பு விண்ணப்பம். நம்ம எல்லாருமே அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் போட்டிருக்கோம். கடன் வாங்குறதுக்கு போட்டிருக்கோம், கடனை கட்டுறதுக்கு போட்டிருக்கோம், பிள்ளைங்க படிப்புன்னு நிறைய விண்ணப்பங்கள் போட்டிருக்கலாம். அவர் ராசி பன்னீர்செல்வம் எழுதியிருப்பாரு, விண்ணப்பம், பெயர், வயது, கல்வி தகுதி, முகவரி. இதெல்லாம் கவிதைன்னு கேட்குறீங்களா? கவிதை இங்க இல்லை, முடியுது பாருங்க. பெயர், வயது, கல்வி தகுதி, முகவரி, தாழ்த்தப்பட்டவரா, ஆம் எனில் யாரால் எப்போது. இதுதான் கவிதை. தாழ்த்தப்பட்டவரா, ஆம் எனில் யாரால் எப்போது என்கிற கேள்வியை காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் குரலாக இதில் ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருக்கிறார். கவிதையின் தலைப்பு இது. இந்த கவிதைக்கு என்னமோ தலைப்பு மாதிரியே கவிதை வச்சிருக்காரு. வர்ணாசிரமம் என்றால் என்ன? நமக்கெல்லாம் தெரியும். சனாதனம் என்கிற ஒற்றை சொல் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மேடையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகள் இந்தியா முழுக்க பேசப்பட்டது. ஆனாலும் கூட இன்னும் சனாதனத்தின் பிடிக்குள் இருக்கிற ஒரு இந்திய சமூகத்தில் வர்ணாசிரமம் என்றால் என்ன என்கிற ஒரு அழகான கேள்வி எழுப்பி அதற்கு மிக மிக எளிமையான ஒரு பதிலையும் கவிதையாக தருகிறார் அந்த கவிதை.
ஊரில் கொஞ்சம் பிரபலமான நிறைய பிராபலமான வாடிக்கையாளர் கேட்டார். அந்த வார்த்தைகளை பாருங்க, பிரபலம் ஒண்ணு பிராபலம் ஒண்ணு, ரெண்டு இருக்கும். ஏன்னா ப்ராப்ளம்னாலே அது பின்னாடி ப்ராப்ளம் வரும்ல. வாடிக்கையாளர் கேட்டார், மனு, வர்ணம், புராணம், இதிகாசம், ஜாதிய மேலாண்மை, அரசியல் ஆக்கிரமிப்பு, அதிகார சுருக்கம் என உட்கார வைத்து ஒரு மணி நேரம் வகுப்படுத்தேன் வாய் நோக. விடிய விடிய கதை கேட்டு சீரை சீதைக்கு ராமன் பெரியப்பன் என்பதாய், அதுல பிராக்கெட்ல போறாரு. எவ்வளவு நாளைக்கு தான் சித்தப்பன்னு சொல்றது, குழப்பமாய் இருக்கு, கொஞ்சம் சுருக்கமாய் சொல் என்றார். நீ என்னை தேடி வரும்போது நீ என்னை தேடி வரும்போது பத்தாயிரம் மதிப்புள்ள சேரில் மகாராஜா போல அமர வைத்து மாப்பிள்ளை மாதிரி அழகுபடுத்துகிறேன். நான் உன்னை தேடி வரும்போது பிஞ்சி போன பிளாஸ்டிக் சேரில் உட்கார வைக்க இவ்வளவு யோசனை பண்ணி அசிங்கப்படுத்துவியே, இதுவும் வர்ணாசிரமம் என்றேன் என்று வர்ணாசிரமத்திற்கு இதைவிட செறிவாக தெளிவாக ஒரு வரலாற்று அறிஞனால் கூட சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சமூக கவிஞனாக இருப்பதால் தான் எங்கள் அன்பு கவிஞர் நடராஜன் இந்த கவிதையை எழுதியிருக்கிறார். இதே போல இன்னொரு கவிதை, எனக்கு இந்த மயிர் பற்றி சொல்லும் போதெல்லாம் கவிஞர் கந்தர்வன் எழுதின ஒரு கவிதை வரி நினைவுக்கு வரும். அவர் தான் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். விதவிதமாய் மீசை வைத்தோம், வீரத்தை எங்கே வைத்தோம் என்று கேட்டிருப்பார் கவிஞர் கந்தர்வன். அப்படி எல்லோருக்கும் மீசை இருக்கிறது, மயிர் இருக்கிறது, ஆனால் அதை எங்கே வைத்தோம் என்கிற கேள்வியை ஒரு அழகான கவிதையாக தருகிறார். கவிதையின் தலைப்பு, ஒரு இரண்டொரு கவிதைக்கு தான் தலைப்பு வச்சிருக்காரு. அதுவும் ஒரு அர்த்தம் பொதிந்த தலைப்புகள், தலைப்பிலேயே செய்திகள் இருக்கிறது. இங்க இருக்கிற நிறைய சவர தொழிலாளர் தோழர்கள் வந்திருக்கீங்க. உண்மையில் உங்கள் சவரக்கூடங்கள் வந்து வெறும் கூடங்கள் அல்ல, அவை ஒரு பல்கலைக்கழகம் என்கிறார். ரொம்ப அழகான சொல்லாடல். கவிதையின் தலைப்பு சலூன் எனும் பல்கலைக்கழகம். சுட சுட படிக்க பேப்பர், காரசாரமாய் பேச அரசியல், கிசுகிசுக்க நல்ல காதல், குசு குசுக்க கள்ள காதல். பத்து பேர் இருந்தால் வெளிநாட்டு ரகசியம், ஐந்து பேர் இருந்தால் உள்நாட்டு ரகசியம், இரண்டு பேர் இருந்தார் உள்ளூர் ரகசியம். எல்லாம் தெரிந்த மாதிரியே பேச, நான் எதுவும் கேட்காத மாதிரியே கேட்க கேட்க நீ டேய் நண்பா, உன் மனசாட்சியை தொட்டு சொல், மயிறு வெட்டிக்க மட்டும்தான் நீ என் கடைக்கு வரியா, இல்ல மயிறு வெட்ட மட்டும்தான் நான் கடை வச்சிருக்கேனா? எவ்வளவு எவ்வளவு ஒரு அர்த்தமான கேள்வி. உண்மையில் அண்ணன் கவிதா பாரதி சொன்னது போல, தோழர் சண்முகம் தோழர் சொன்னது போல, தோழர் வீரபாண்டியன் சொன்னது போல, தமிழ்நாட்டின் சவரக்கடைகள் தான் ஒரு காலத்தில் திராவிட இயக்கத்தின் கொள்கை பரப்பு நிலையங்களாக இருந்தது என்பதுதான் வரலாறு. அப்படி ஒரு அறிவு செழுமை மிக்க இடத்தில் இன்றைக்கு எப்படி மாறி இருக்கிறது என்கிற அழுத்தமான கேள்விகளை கவிதை நெடுக வைத்துக் கொண்டே இருக்கிறார். நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு இன்னொரு முக்கிய காரணம், எனது மானசீகமாக நண்பர்களில் நிறைய பேர் சவர தொழிலாளர்கள். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவர்களை நம்பி என் மயிரை மட்டுமல்ல என் மனசையும் கொடுப்பேன். அப்படி எனக்கு நெருக்கமான அன்பு காட்டுகிற நண்பர்கள். ஆனால் இந்த தொகுப்பில் ஒரு விடுபடல் இருப்பது போல நான் பார்க்கிறேன். ஏன்னா அது ஒருவேளை அந்த அனுபவம் தோழருக்கு எப்படின்னு, ஏன்னா நான் கண்ணால பார்த்தேன். நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தவன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து திருவண்ணாமலைக்காரர். நான் திருவண்ணாமலையோட மாப்பிள்ளை. அந்த உறவும் எங்களை அழைத்து வந்திருக்கிறது. ஆமா, தோழர் நடராஜன் தண்டராம்பட்டு பக்கத்துல நினைக்கிற ஒரு ஊரு. நான் வந்தவாசியோட மாப்பிள்ளை. அதனால எங்கள் ஊர் மா அவங்க ஊர் மாப்பிள்ளையா நான் அந்த ஊர் விழாவுக்கு வந்திருக்கேன். என்னோட நண்பர் ஒருத்தர், நான் சின்ன பையனா இருக்கையில அவர் பேரு ராம்ஜி சலூன்னு வச்சிருப்பாரு. ரொம்ப அழகா முடித்திருத்தம் பண்ணுவார் எங்க பகுதியிலேயே. நான் அவர் அவர் எனக்கு நெருக்கமான நண்பர். ஏதாவது ஒரு புத்தகம், புது புத்தகம் வந்தா நானும் அவரு காசு போட்டு வாங்கி ரெண்டு பேரும் படிப்போம். அப்படி அறிவு சார்ந்த செயல்களை நிறைய செஞ்சவர். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கடை திறக்கல. அவர் வீடு தெரிஞ்சு நான் வீட்டுக்கே போகும்போது வீட்டில் படுத்திருந்தார். என்னன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா இறந்ததுலேருந்தே இந்த தொழிலை செய்கிறேன். எனக்கு வந்து தசை நரம்புல ஏதோ ஏற்பட்டு நரம்பு சுருண்டு அப்படின்னு இப்படி காலை எடுத்து காட்டினார் பாருங்க. அப்படியே மிரண்டு போயிட்டு காலெல்லாம் அப்படி சுத்தி சுத்தி இருந்துச்சு நரம்பு. ஒரு பாம்பு எப்படி காலில் சுத்தினாங்க அப்படி கால் நரம்பு சுத்தி சுத்தி இவ்வளவு பெரிய இதா இருந்தது. பெரிக்கோசா ஏதோ ஒரு நோயின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிந்து அந்த பெரிக்கோஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய தொழிலாளர்களை நான் அறிவேன். அந்த விஷயம் இதுல வரல, முக்கியமா வந்திருக்கேன். ஏன்னா ஏ டு இஜெட், அட்டை முதல் அட்டை வரை அந்த தொழிலாளர்களின் பல்வேறு உரிமைகளுக்காக பேசுகிற இந்த நூலில் அந்த காலமெல்லாம் நின்று கொண்டு செய்கிற ஒரு தொழிலை செய்கிற அந்த சவர தொழிலாளர் படுகிற அந்த வழி வந்து இன்னும் அது வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்வையாளனா அதை பார்த்திருக்கேன். நீங்கள் அந்த களத்தில் இருக்கிற நீங்கள் இன்னும் அதை செறிவா சொல்லியிருக்கலாமோன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தோழர் கூட ரொம்ப அழகா சொன்னாங்க, விடுதலை என்பது ஏதோ ஒரு சமூகத்தின் விடுதலை மட்டும் ஒரு சமூக அறிவியல் விடுதலையாக மாறாது. எல்லா சமூகங்களும் விடுதலை பெற வேண்டும். அதுல ஒரு கவிதை எழுதியிருக்கீங்களா, தினத்தந்தி படிச்சேன், தினமலர் வாங்கினா, இந்த பேப்பர்லாம் வாங்கினதை வச்சிருந்தா கூட எனக்கு ஆயில் காப்பீட்டு கழகத்தில் கட்டியிருந்தா கூட நல்லா இருக்கும்னு. நீங்க தீக்கதிரும் ஜனசக்தி வாங்கியிருக்கணும் தோழர், அங்கதான் தப்பு பண்ணிட்டீங்க. உங்க அப்பா பண்ண தப்பு அதான் நீங்க பண்ண மாட்டீங்க. அவர் வாங்கல, இவங்க அப்பா தினத்தந்தி வாங்கினாரு, தினமலர் வாங்கினாரு, எல்லாத்தையும் படிக்க கொடுத்ததுனால எல்லாம் படிச்சா வாழ்க்கையில முன்னேறல. நீங்க தீக்கதிர ஜனசக்தி வாங்க, நிச்சயம் உங்கள் சமூகத்திற்கு மட்டுமல்ல இந்திய சமூக விடுதலைக்கும் அவையெல்லாம் துணை நிற்கும். அவ்வளவு செறிவான கவிதைகள். இந்த தொகுப்பை வேறு சிலர் படிக்கும் போது சில கேள்விகளை எழுப்பலாம். என்ன கேள்வி எழுப்புவாங்கன்னா, இது என்ன முழுக்க முழுக்க சவர தொழிலாளர்களோட வாழ்க்கை மட்டுமே இருக்க, அதுதான் கவிதை என்றால் இருக்கலாம். ஏனென்றால் அவனவன் படுகிற வழியை அவனவன் எழுதும் போதுதான் அதில் வாழ்வின் உண்மையும் இரத்தமும் சதையுமான யதார்த்தமும் வெளிப்படும். எனக்கு இந்த நேரத்தில் தோழர் ஆதவன் தீட்சணி எழுதின ஒரு கவிதை ஞாபகம் வருது. ஒருத்தன் கேட்பான், என்னடா கவிதை கவிதைன்னு எழுதிட்டு இருக்கே, மழை எவ்வளவு அழகு, அதை ரசிக்கிறியம்மா. அதுக்கு ஆதவன் சொல்லுவார் பதிலு, உனக்கு என்னடா மழை வந்து ஜன்னலுக்கு வெளியில பெய்யுது, என் வாழ்க்கையிலே என் பொழப்புல பெய்யுதுடா அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதே மாதிரி அந்த சவர தொழிலாளியாக இருந்து தான் பட்ட வலியின் வேதனைகளை நேர்த்தியாக, அழகாக, செறிவாக படிக்கிறவரின் இதயத்தில் தைப்பது போல எழுதியிருக்கிறார் அன்பு தோழர் நடராஜன் பாரதிதாஸ். அவர் மட்டுமல்ல, நான் பார்த்த ஒரு பருந்து பார்வையா பார்த்தேன், இந்த நாவிதர் சமூகத்திலிருந்து தமிழ் சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்கன்னு நான் தேடி தேடி பார்த்ததில் ஒருவேளை என் கவனத்திற்கு வராமல் இருக்கலாம். நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே நான் வாசித்த மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் பிறந்த வீரத்தியாகி விஸ்வநாத தாஸ் என்கிற ஒரு அற்புதமான ஆளுமையை, இந்திய சுதந்திர போராட்ட வீரரை இந்த நாவிதர் சமூகம் தந்திருக்கு. அதற்கு பிறகு யாராவது பிறந்திருக்காங்களான்னு பார்க்கிறேன், என் கவனத்திற்கு வரலை. ஒருவேளை இருந்தும் கூட தமிழ் சமூகம் அதை மறைத்து விட்டதா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஆளுமைகள் உங்கள் சமூகத்தில் இருந்தால் அவர்களையும் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த படைப்பிலக்கிய தளத்தில் யாரெல்லாம் நாவிதர் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது நாகர்கோயிலைச் சேர்ந்த எம் எஸ் கலைவாணன் என்கிற ஒரு கவிஞர், அவர் வந்து சவரக்காரனின் கவிதை மயிர்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பு போட்டிருக்காரு. அதே போல எனது நண்பர் திருச்சியை சேர்ந்த திருவைகுமரன், அவரோட சலூன் கடையே ஒரு அறிவு நூலகமா இருக்கும், நூலகமே வச்சிருப்பாரு. நிறைய அவர் கடைக்கு போய் நாங்கள் அவரோட பேசிக்கிட்டு இருக்கிறத விடவும் அவர் அங்க வச்சிருக்க மிகச்சிறந்த புத்தகங்களை எடுத்து படிப்போம். அப்படி நல்ல ஆளுமை மிக்க படைப்பாளர்கள் இந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் காலம் அடையாளம் கண்டு கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு எளிய வேண்டுகோளை வைத்து இந்த தொகுப்பில் நான் படித்து ரசித்த பல கவிதைகள் இருந்தாலும் கூட ஒரே ஒரு கவிதையை மட்டும் நிறைவாக சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். ஏன்னா நிறைய கவிதைகள் குறிச்சிருக்கேன், நேரத்தின் அருமை கருதி. ஏன்னா திருவண்ணாமலைங்கிறதுனால அண்ணாமலையாரை தொடாமல் இருக்க முடியாதுல்ல, அவரும் அண்ணாமலையை தொட்டிருக்கிறார். அந்த கவிதையை நிறைவாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அண்ணாமலையார் கோவிலின் வாசலில் மங்கள இசைக்கலைஞர்களின் விழாவுக்கு தலைமை ஏற்க வந்த நாவிதர் குலத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு சவர தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன் என்று சொன்னதால் பொதுவெளியில் தன்னை அவமானப்படுத்தி விட்டதாக அழைப்பாளர்களிடம் குறைபட்டு கொண்டாராம். அவனவன் ஜாதிக்கு படித்து பட்டம் பெற்றவன் தான் தலைவனாகிறான், கூட்டம் போடுகிறான், கூப்பாடு போடுகிறான், உரிமை கேட்கிறான், உயர்வடைகிறான். இவனுக்கு என்னடானா சால்வபூரா மயிர் சால்வபூரா மயிறு மயிரா இருக்குன்னு சொல்லிட்டு போறான். இது வந்து ரொம்ப ஒரு நுட்பமான அரசியலை வச்சிருக்கேன்னா, இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் கொஞ்சம் படிச்சு மேல வந்த ஆளுங்க கூட அந்த சமூகத்தில் தான் இல்லை என்பது போல அந்த சமூகத்திலிருந்து விலகி போகிற ஒரு அவலம் நடக்குது. நான் இருந்த சமூகம் இன்னைக்கு இப்படி இருக்கே என்ற அந்த சமூகத்தின் உயர்வுக்காக ஒரு சிறு கல்லையும் நகர்த்தாத பல ஆளுமைகளை நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சூழலில் இந்த கவிதைக்குள் சொல்லப்படுகிற இந்த நுட்பமான ஆளுமை என்பது நாவிதர் சமூகத்தில் மட்டுமல்ல, எல்லா சமூகத்திலும் இப்படியான விளைவாகிற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு சமூக உண்மையை மிக அழகாக தொட்டு காட்டியிருக்கிறார். இந்த தொகுப்பு இன்றைக்கு காலம் கருதி வந்திருக்கிற ஒரு மகத்தான தொகுப்பு. உண்மையில எனக்கு கொஞ்சம் பொறாமையா கூட இருக்கு தோழர். ஏன்னா நானும் இடதுசாரி இயக்கத்தைச் சேர்ந்தவன், எனக்கும் கனவுகள் உண்டு. இரண்டு தலைவர்களை வைத்து ஒரு புத்தகம் வெளியிட வேண்டும் என்று இதுவரைக்கும் அறுபத்தி ஆறு புத்தகங்களை வெளியிட்டு எனக்கு கூட கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காகவே நீங்கள் பெருமை அடைங்கள். நிறைவாக அவரோட பேர் வந்து நடராஜன் தான். அவர் என்ன நினைச்சாரோ அவருக்குள்ள பாரதிதாஸ் புகுந்துட்டாரு. அதுதான் அதோட பெரிய மாற்றம். அன்பு மகள் புதிய பாரதி இருக்காங்க. அவரோட பெரிய மகள் வழக்கறிஞருக்கு படிச்சுட்டு இருக்காங்க, இளைய மகள் பொறியியல் படிக்கிறாங்க. இதுதான் காலம் மாறுகிறது என்பதற்கான ஒரு மகத்தான அடையாளம். அவர் வேண்டுமானாலும் நாவிதராக இருந்திருக்கலாம். அவரும் கூட ஒரு பட்டதாரி, லயோலா கல்லூரியில் இளங்கலை தமிழ் படித்திருக்கிறார். ஆனால் அவரையும் தாண்டி அடுத்த தலைமுறை குழந்தைகள் இன்றைக்கு வழக்கறிஞராக பொறியியராக வர இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமூகத்தில் ஒரு கவிதையின் தேவை என்ன என்று கேட்டபோது மகாகவி பாரதி சொன்னான், மக்களுக்கு பொருள் விளங்காதபடி மக்களுக்கு பொருள் விளங்காதபடி இலக்கியம் செய்வோன் அதை கரித்துணியாலே மூடிவிடுகிறான். உண்மையும் தெளிவும் கவிதையின் உயிரெனலாம் என்றான் மகாகவி பாரதி. அந்த மகாகவி பாரதி போட்டு தந்த பாட்டு தடத்தில் என்று மிகச் செறிவான அழகான கவிதைகளை எழுதியிருக்கிறார். இங்க வந்திருக்கிற சகோதர நண்பர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். நீங்கள் சாதாரண மனிதராக இருந்தால், எந்த சமூகத்தைச் சேர்ந்த மனிதராக இருந்தாலும் ஒரு புத்தகங்கள் வாங்கி போங்கள் போதும். ஏனென்றால் உங்களுக்குள் ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு இளைஞன் இருக்கிறான், ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் ஒரு புத்தகம் வாங்கி செல்லுங்கள். ஆனால் நீங்களே ஒரு நாவிதர் சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் தயவு செய்து குறைந்தது பத்து புத்தகமாவது நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். எதற்கு பத்து புத்தகம் என்று கேட்கலாம். இந்த புத்தகத்தை உங்கள் கடைகளில் வைத்து உங்கள் கடைகளுக்கு வருகிற முற்போக்கு பேசுகிற, சமத்துவத்தை பேசுகிற, திராவிடம் பேசுகிற, எதையாவது பேசிக் கொண்டிருக்கிற ஒருவரின் கையில் இந்த புத்தகத்தை கொடுப்பதன் மூலமாக இதுவரை உங்களை சாதாரண ஒரு தொழிலாளியாக பார்த்த அந்த மனிதர் கூட உங்களின் உயர்ந்த செயலுக்காக எழுந்து நின்று வணக்கம் சொல்வார். அப்படியாக உங்களை உயர்த்தி பிடிக்கிற மகத்தான கவிதைகளை எழுதியிருக்கிற அன்பு தோழர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களை இறுக்கி அணைத்து ஒரு முத்தம் தர ஆசை. மேடையின் நாகரம் கருதி தனியே அவரது கடைக்கு சென்று ஒரு நாள் அதையும் தருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக.